Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day.
அனைவருக்கும் வணக்கம். S.Food Tamil Channel, உங்கள் சேகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கல்யாணம் வீட்டு கேசரி பண்ண போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வெரி ஈஸி. நம்ம கல்யாண கேசரி பண்ண போகிறோம். சமைக்கிறோம், ருசிக்கிறோம், வாங்க. இப்போ நான் ஒரு கப்பு ரவா எடுத்துக்கிறேன். இதே கப்பால் ஒரு கப்பு ஜீனி எடுத்துக்க போகிறேன். சரிங்களா? இப்போ நான் அதே கப்பால் ஜீனி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு ஜீனி, ஒரு கப்பு ரவா. சரிங்களா? நான் ஒரு 15 முந்திரி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் போல் திராட்சை எடுத்துருக்கிறேன். இந்த கேசரிக்கு மெயின் என்ன தெரியுமா? அந்த 3 கிராம்பு எடுத்து வச்சுக்கிறேன். சரிங்களா? மெயினாக கிராம்பு போடணும், 3 பீஸ் போட்டுக்கணும். ஏன்னா இந்த கேசரி வந்து தஞ்சாவூர் ஸ்டைலில் வரும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? நான் தேவையான நெய்யை எடுத்துக்க போகிறேன். சரிங்களா? நெய் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கணும். நான் தண்ணியை அதே கப்பால் ஒரு 2.5 கப்பு தண்ணி எடுத்து கொதிக்க விட்டு தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். அப்புறம் ரவா வறுத்துப்போம். நான் இப்போ ரவாவை வறுத்து எடுத்துக்கிறேன். சரிங்களா? ரவா நல்லா வறுத்து எடுத்துங்க, கலர் மாறட்டும். சரிங்களா? இந்த கல்யாண வீட்டு கேசரிக்கு நம்ம எந்த அளவுக்கு நெய் போடுறோமோ கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்துக்கணும். அதில் மெயின் வந்து 3 கிராம்பு சேர்த்துக்கணும். சரிங்களா? அப்போ தான் அந்த நம்ம தஞ்சாவூர் ஸ்டைலில் அந்த கேசரியோட டேஸ்ட்டு நமக்கு வரும். இப்போ ரவா வறுபட்டுருச்சு. நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். சரிங்களா? நான் நெய்யை போட்டு முந்திரியை வறுத்து எடுத்துக்கிறேன். சரிங்களா? நான் இவ்வளோ நெய் போட்டுக்கிறேன். நல்லா உருகட்டும். ஆயிலை நல்லா உருகிட்டு இதில் முந்திரி திராட்சையை சேர்த்துக்கிறேன். சரிங்களா? ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, லைட்டாக வரட்டும். அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக வரும் இந்த திராட்சை.
அப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக வந்துருச்சா? சூப்பராக வந்துருச்சு பாருங்க. போதும், நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நான் முந்திரி எடுத்துக்கிட்டேன். இதில் என்ன செய்கிறேன்னா, நான் கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். சரிங்களா? கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ என்ன செய்கிறேன்னா, இந்த ரவாவை இதை விட வறுத்து வச்சுக்கிறேன். ரவாவை இப்போ இதை விட சேர்த்துக்கிறோம். சரிங்களா? ரவாவை சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலரி விட்டுங்க. நெய்யில் நல்லா கலரி விட்டதும் நம்ம வெந்நீரை இதை விட சேர்த்துக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இது மெயின் என்னென்னா ஃபுட்டு கலர் கிடையாது. ஃபுட்டு கலருக்கு பதிலாக நான் என்ன செய்ய போகிறேன்னா, கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்து இந்த நெய்யும் ரவாவுடையும் வறுத்துக்க போகிறேன். அந்த மஞ்சள் வாசனை போயிடும். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபுட்டு கலர் கிடையாது, நான் எல்லோ கலருக்கு மஞ்சள் பொடியை தான் சேர்த்துருக்குறேன். இதோட நல்லபடி அந்த மஞ்சத்தூள் வாசனை போகிற முடிய நல்லா இப்படி ஃப்ரை பண்ணிங்க. சரிங்களா? போயிடும். இப்போ இதில் என்ன செய்கிறோம்னா, நான் 3 கிராம்பு எடுத்து வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா? அந்த கிராம்பையும் இதோட சேர்த்துக்க போகிறேன். இந்த 3 கிராம்பை இதோட சேர்த்து வறுத்துக்க போகிறேன். அந்த மஞ்சத்தூள் வாசனை பூரா போயிட்டு இப்போ நமக்கு எல்லோ கலர் ஆயிடுச்சிங்களா? அப்படியே மஞ்சள் கலர் ஆயிடுச்சா? இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, நான் வெந்நீர் சூடாக வச்சுருந்தேன் பார்த்தீங்களா? இப்போ அந்த வெந்நீரை இதை விட சேர்த்துக்கிறேன். இந்த வெந்நீரை இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா கலக்கி விடுங்க. மஞ்சள் தூள் வாசனை சுத்தமாக போயிடும். நம்ம ஃபுட்டு கலர்லாம் சேர்க்கவே வேண்டாம். குழந்தைக்கெல்லாம் கொடுக்க போகிறோம், நம்ம அதிகமாக சேர்த்துக்கணுன்னா போதும். இதை நல்லா கொதிக்க விட்டுக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மேலே தெறிக்கும். ரவா வந்து கொஞ்சம் மீடியமாக ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சரிங்களா? நான் 2.5 கப்பு தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். முன்னாடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டேன், இப்போ அதை ஃபுல்லாகவே சேர்த்துக்கிறேன். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வரட்டும். சரிங்களா? கலரை பாருங்கள். நம்ம லைட்டாக தான் சேர்த்துக்கிட்டோம் மஞ்சள் தூள். அந்த நெய்யில் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டோம். மஞ்சள் வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. அந்த நம்ம 3 கிராம்பு போட்டுக்கிறோமா, அது நம்ம தஞ்சாவூர் ஸ்டைலு. தஞ்சாவூர் ஸ்டைலு பூரா கேசரியில் எப்படியும் 1-2 கிராம்பு பார்த்துருப்பீங்க, நல்லாயிருக்கும். இப்போ என்ன செய்கிறோம்னா, இதில் இன்னும் கொஞ்சம் நான் நெய் போட்டுக்க போகிறேன். சரிங்களா? நான் இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன்.
போட்டுக்கிட்டேன். இந்த நெய்யை நல்லா கிளறி விடுங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த நெய்யை நல்லா கரைஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு கப்பு. உங்களுக்கு தேவைன்னா ஒரு 1.5 கப்பு கூட நீங்கள் ஜீனி சேர்த்துக்கலாம். சரிங்களா? நான் ஒரு கப்பு சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப்பு ரவாவுக்கு நான் ஒரு கப்பு சேர்த்துக்க போகிறேன். இப்போ நான் ஜீனி சேர்த்துக்க போகிறேன். இப்போ எப்படி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நான் என்ன செய்கிறேன், அப்படியே ஒரு கப்பு ஜீனியை இதில் சேர்த்துக்கிறேன். சரிங்களா? ஒரு கப்பு ரவாவுக்கு ஒரு கப்பு ஜீனி, அதுதான் கரெக்டான லெவலு. சிலவங்க எக்ஸ்ட்ரா ஜீனி எதிர்பார்ப்பீங்க, அவங்க நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படியே கலரி விடுங்க. மறுபடியும் அப்படியே தண்ணி விட்ட மாதிரி வரும், அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இந்த பக்கத்துக்கு வரணும். அப்படியே பால் பாலாக இருக்குது பார்த்தீங்களா, மணல் மாதிரி இருக்கும். நல்லா வரட்டும். இந்த கேசரி சாப்பிட்டு பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே கல்யாணம் வீட்டு ஸ்டைலு சூப்பராக இருக்கும். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, கொஞ்சம் போல் ஜீனி எடுத்து 3 ஏலக்காவோட 3-5 ஏலக்காவோட நான் அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ அந்த சுகரையும் நான் இதை விட சேர்த்துக்க போகிறேன். இந்த பார்த்தீங்களா, இதில் ஏலக்காவோட போட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ இந்த சுகரையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அப்போ 2 சுகரும் சேர்ந்தால் எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும்னு பார்த்துங்க. செம்ம ஸ்வீட்டாக இருக்கும். இதே போதுமான லெவலு. சரிங்களா? இப்போ ஏலக்காய் ஜீனி இதையும் சேர்த்துக்கிட்டேன். அடி பிடிக்காமல் நல்லா கலரி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியமாக வச்சு இது மாதிரி செய்யுங்க. ஏன்னா டப்பு டப்புன்னு தெறிக்கும் ரவா கொதிக்கிறப்ப. இதே மாதிரி வரட்டும். கலரை பாருங்கள், செம்ம கலராக வந்துச்சா. இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். பாத்திரத்தில் ஒட்டாது. ஏன்னா நம்ம தேவையானது ஆயிலு நெய் அதிகமாகவே சேர்த்துருக்கோம். அப்போ தான் இந்த கரண்டியில் எடுத்து வைக்கிறப்போ கரெக்டாக இருக்கும். எப்படி இருக்க பாருங்க. இப்போ என்ன செய்கிறோம்னா, நம்ம இதோட இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த வறுத்து வச்ச முந்திரியை இதோட சேர்த்துக்கிறோம். செம்மையாக இருக்கும். இதை நல்லா கலரி விடுறோம். இது அப்படியே ஒரு சின்ன ஃபங்க்ஷனு நம்ம வீட்டில் நடந்துச்சுன்னா டக்குன்னு செய்யலாம். இப்போ அரை கிலோ செய்ய போகிறோம்னா அரை கிலோ ஜீனி, அரை கிலோ ரவா, அதுக்கு தகுந்தபடி நீங்கள் முந்திரி திராட்சை வாங்கிக்கலாம். எப்படி ஆயிடுச்சு பாருங்க, செம்மையாக இருக்கும்.
சூப்பராகிடுச்சிங்களா? இது என்ன செய்கிறோன்னா, இறக்க போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணுறப்ப ஒரு கொஞ்சம் போல் நெய்யை போட்டு ஆஃப் பண்ணணும். நான் கொஞ்சம் போல் நெய் போட்டுக்கிறேன். சரிங்களா? இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். போதும். சூப்பராக வந்துடுச்சு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் என்ன செய்யணும்னா, 2 கல் நீங்கள் சால்ட்டு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் சால்ட்டு போடல, இது ஏன்னா எனக்கே போதுமான ஸ்வீட்டு, இது போதும். சரிங்களா? எப்படி இருக்காருங்க, செம்மையாக இருக்கா? இப்போ நான் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். எப்படி இருக்கு பாருங்க. இந்த கல்யாண கேசரியை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? செம்மையாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்க்குறேன். வேறு லெவலுங்க, செம்மையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மெத்தடு தான் கொஞ்சம் கூட மாற சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக கல்யாண வீட்டு கேசரி செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் எடுத்த அளவு நீங்களும் எடுத்துங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஃபுட்டு கலர் கிடையாது, மஞ்சள் தூளை வச்சு அந்த மஞ்சள் தூள் வாசனை இல்லாமல் நம்ம நெய்யில் விட்டு வறுத்து செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருக்குறோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா குழந்தைக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. S.Food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களிருந்து விடைபெறும் உங்கள் சேகர். Okay, bye.